மெதுவாக செய்தாலும் அதை நேர்த்தியாக செய்து முடிக்கும் கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தை மாதம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் 15லிருந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் வருது நண்பர்களே. இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவான் 2ல் இருக்காரு. ராசியில் ராகு உட்கார்ந்துருக்காரு. இந்த குறைகளையெல்லாம் சரி செய்யும் விதமாக உங்கள் ராசிக்கு 5ல் குரு பகவான் நிற்கிறாரு. 5ல் நின்று 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் மலை போல பிரச்சனைகள் இருந்தாலும் பனி போல எல்லாமே மறைந்துவிடும் குருவின் பார்வையால். உங்கள் ராசிக்கு தைரிய ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் 11ல் நிற்கிறாரு குரு பார்வையை வாங்கி. அப்போ தொழிலில் வேலையில் தைரியமான முயற்சிகள் செய்து நீங்கள் லாபத்தை அடையும் மாதம். குடும்ப சூழ்நிலையில மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வெளி பழக்கத்தில் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா 2ல் நிற்கிற சனி பகவான் பிடிவாதமான பேச்சு, தூக்கி எறிகிற பேச்சு, இது எல்லாத்தையும் கொடுப்பாரு. ராசியில் நிற்கிற ராகுவும் 7ல் நிற்கிற கேதுவும் வெளி பழக்கத்திலையும் உறவுகள்கிட்டையும் பழகிறதுல சில இடைஞ்சல்களை கொடுப்பாங்க. அதனால இந்த ராகு கேது ராசியிலையும் 2ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்கும் பொழுது நம்ம வெளி பழக்கத்தில் எப்பவுமே கவனமாக இருந்துக்கணும் நண்பர்களே. ஆசைகளை தூண்டி விட்டு சிக்கலை மாட்டி விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் ராசிக்கு 12ல் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் அமர்ந்திருக்கு. உடல் உஷ்ணம், தோல் நரம்பு சம்பந்தமான உடல் பாதிப்புகள் ஏற்பட்டு அதுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் உணவு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. வெளியூர் பயணங்களும் போது உணவுகள் மிதமான உணவாக எடுத்துக்கோங்க. வாய்க்கு ருசியான உணவு அப்படிங்கிறத விட உடம்புக்கு எது நல்லதோ அதை சாப்பிடும் பொழுது உபாதைகள் குறையும். கணவன் மனைவி உறவுக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. ரொம்ப பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். கும்பராசிக்காரர்களுக்கு துணைவர் வந்துட்டு பட்டும் படாமல் இருக்கிறதுக்கான காலகட்டம் இது. இங்கே தான் வளைஞ்சு கொடுத்து குடும்ப உறவுகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பணவரவுக்கு பெருசாக ஒன்றும் குறையில்லை நண்பர்களே. ரெண்டுக்குரிய குரு பகவான் 5ல் உட்காந்துருக்கிறதுனால தேவையான பணவரவு வரும் உங்களுக்கு. பருவ வயசு, வாலிப வயசுல இருக்கிற கும்பராசிக்காரர்கள் எதிர்பாலினத்தவரிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். காதல் அந்த விவகாரங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயுமே வந்துட்டு இந்த காதல் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுலேயும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் பல மன சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க, ஏமாந்துடாதீங்க. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க விட்டு கொடுக்கறது மட்டும்தான் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். ஆனால் எல்லாத்தையும் சமாளிக்கிற தைரியத்தும் தன்னம்பிக்கையும் குரு பகவான் தருவார் நண்பர்களே. உங்களுக்கு இனி வரும் காலங்கள் வளமாகவும் நலமாகவும் அமைய வாழ்த்துக்கள். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.